ஒரு மரத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க ஒருத்தருடைய பதிவில், முகநூல் பதிவிலிருந்து பார்த்த ஒரு பதிவு தான் இது. அன்று ஊரெங்கும் ஒரே மரம், இன்று ஊரில் எங்கோ ஒரு மரம். இம்மரம் மெல்ல மெல்ல தனது இறுதிக்கட்ட விளிம்பில் இருக்கிறது. இம்மரத்தை கடைசியாக பார்த்தது எங்கே என்பதை நினைவை கொஞ்சம் பின்னோக்கி ஓட விடுங்கள். நிச்சயம் அது பத்து அல்லது இருபது வருடங்களே என கூறும். அன்றைய பல பறவைகள் பல மனிதர்கள் பசி தீர்த்த இம்மரம் இன்று போதிய விதை கடத்தி பறவைகள் இல்லாமலும் போதிய மண் நேச மானுடர்கள் இல்லாமலும் விரல் விட்டு என்னும் எண்ணிக்கையில் வந்து நிற்கிறது. இன்று எங்கேனும் இம்மரத்தை காணும் பட்சத்தில் பழங்களை ருசித்துவிட்டு விதைகளை தங்கள் வீட்டு தோட்டத்துக்கும் தங்களின் ஊரின் தோப்புகளுக்கும் பரப்புங்கள். நன்மை போலவே இம்மருத்துவ பழத்தின் பலனை ருசிக்கட்டும் அடுத்த தலைமுறையும். இப்பழத்தின் பயன்கள்: ஆண்மை அதிகரிக்கும், இரத்த அழுத்தம் சீராகும், தோல் நோய்கள் குணமாகும், நுரையீரல் சுத்தமாகும், ஆஸ்துமா இருமல் நலமாகும், மூலம் குணமாகும், உடல் சூட்டை சீராக்கும், மூட்டு வலிகள் நீங்கும், வைட்டமின் மினரல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகம் நிறைந்துள்ள பழம். என்ன பழம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நான் இது எனக்கு ஒரு நண்பர் ஷேர் பண்ணாங்க, அதை வச்சு தான் நானும் உங்களுக்கு இதை சொல்கிறேன். தெய்வீக பழம் அப்படின்னு சொல்கிறாங்க, மூக்குசளி பழம், அப் மூக்குசளி பழமரம்னு சொல்கிறாங்க. அந்த பழத்தினுடைய இமேஜ் நான் இதில் இந்த வீடியோவில் போடுறேன். இந்த பழத்தை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியல, அந்த பழத்தோடைய படத்தை பார்த்து என்னால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. நான் சாப்பிட்டதில்லைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நானும் அதை சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றேன். பழங்கள் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களான்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த பழத்தை பற்றி வேறு ஏதாவது தகவல் தெரிந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.